எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, மகிழ்ச்சியான நாட்களாக இருக்க போதா அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. நிறைய பேருக்கு தெரியாது, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மட்டும் ஒரு தனிப்படையான சக்தி ஒன்று இருக்குது. இவங்க வந்து கால்குலேட் பண்ணி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. இந்த கால்குலேஷன் தப்பே ஆகாது. நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களோட கால்குலேஷன் தப்பே ஆகாது. என்ன சார் ஜோசியம் சொல்கிறீங்க, நானே சொல்லுவேன் சார் ஜோசியம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் நிறைய பேர் சொல்லுவீங்க. இதில் என்ன ஒன்று அப்படின்னா, என்ன சார் மகர ராசிக்கு எப்போ பார்த்தாலும் பாசிட்டிவாகவே பேசுகிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த அளவுக்கு பாசிட்டிவான வைபான ஆள். இதை பாசிட்டிவாக தான் பண்ணணும், பாசிட்டிவாக தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து முன்னெச்சரிக்கை எல்லாமே பண்ணி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆத்மா நீங்கள். இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் நாம் இப்போ பொது பலனாக சொல்கிறோம். இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, என்ன நடந்தால் இவங்களுக்கு வந்து அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். இதுலேயுமே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த மகர ராசிக்காரரில் இந்த மகர ராசி அப்படின்னாவே ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கோடி பேர் பதிமூணு கோடி பேர் இருப்பான். இந்த பன்னெண்டு கோடி பேருக்குமே ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் நடக்கிறதில்ல. ஏன்? தனிப்படையான தசாபுத்தி, தனிப்படையான நட்சத்திரம், தனிப்படையான லக்கினம், அதுக்கு மேலே நீங்கள் இருக்கக்கூடிய லொக்கேஷன், நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த இடம், இதற்கு தகுந்தாற் போல் உங்களுடைய கிரக அமைப்புகள் மாறுபடும். அதே மாதிரி உங்கள் கூட இருக்கக்கூடிய ஜோதிட ஜாதகக்காரர்கள், உங்களுடைய கணவனோ மனைவியோ உங்களோட குழந்தைகளோ உங்களோட தாய் தந்தையரோ அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அதற்கு தகுந்தாற் போலவும் உங்களுடைய ஜாதகம் மாறுபடும். ஸோ அதனால தான் நான் வந்து இப்போ சொல்கிறது பொது பலன். அதில் நீங்கள் இப்போ இருக்கக்கூடியது, அதாவது இப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கக்கூடியது எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். நிறைய பேருக்கு சார் ஒரு அப்ராக்சிமேட்டாக டைம் சொல்கிறேன், இதை வச்சு கால்குலேட் பண்ணுங்கள், கரெக்டாக அந்த பிறந்த நேரம் தெரியல அப்படிம்பீங்க. சார் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து ஒரு அஞ்சு மணியோ இல்லை நாலு மணிக்கு பிறக்குறீங்க அப்படின்னா நாலு ஜீரோ ஜீரோ ஏஎம்னு போட்டு நீங்கள் ஒரு ஏதோ ஒரு கம்ப்யூட்டரில் கூட நீங்கள் ஜோதிடத்தை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வர கட்டமைப்புகள் ஒரே மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் கீழே இருக்கக்கூடிய தசாபுத்தியோட அமைப்புகள் சேர்க்கை வந்து வேறு மாதிரி காட்டும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்கள் நாலு மணிக்கு போடுறீங்க, நீங்கள் ஒரு நாலு பத்துக்கு வந்து பிறந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா நாலு டு நாலு பத்து இந்த இதில் ரெண்டு வேல்யூ ஏதோ ஒரு எடுத்து இந்த டைமுக்கு போட்டிங்க அப்படின்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து உங்களுக்கு குரு சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அந்த பத்து நிமிஷம் கேப் இருக்குல்ல, நீங்கள் தெரியாமல் அந்த நம்பர் மாற்றி போட்டிருக்கீங்களா, நிமிஷத்தை மட்டும் மாற்றி போட்டிருக்கீங்களா, அதில் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்து மாறி காட்டும். அந்த அளவுக்கு கிரகத்தினுடைய ஆக்சிஸ், நீங்கள் பிறக்கும் போது அந்த கிரகம் எந்த கிரகத்தை பார்த்துட்டு இருக்குங்கிற ஆக்சிஸு அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு கூட நிறையா வேறுபாடுகள் இருக்கும். அதனால தான் பிறந்த நேரத்தை கரெக்டாக கால்குலேட் பண்ணி வச்சுங்க அப்படிம்பாங்க. இந்த ஜோதிடம் பார்க்குறவங்க கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் ஜோசியம் பார்க்குறாங்க, ஃபோன் பண்ணி சார் அது கரெக்டாக நாலு மணியா நாலரையான்னு தெரில, சரி நாலு டு அஞ்சுக்குள்ளே ஏதோ ஒரு மினிட்ஸை போட்டு பாருங்கம்பாங்க. அப்படிலாம் போட்டால் அது ரொம்ப தப்பாக வருங்க. நிறையா பேர் கரெக்டான அந்த டைமிங் தெரியாதனால எவ்வளோ வேரியேஷன்ஸ் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் தெளிவாக சொல்கிறோம், இந்த ஜோசியம் இந்த இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்யூரேட்டாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சயின்ஸ். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் வந்து டைப் பண்ணுங்கள். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன், பிரபல ஜோதிடருடைய நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் சும்மா நார்மலாக ஒரு ஜோசிக்காருக்கு ஃபோன் பண்ணி பேசுகிற மாதிரிலாம் இருக்காதுங்க. அது யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் முன்னாடி ஃபோன் பண்ணி பேசுங்க. இப்போ இருக்கக்கூடிய சமீபத்தில் வெளியான திரைப்படத்துலையும் சரி, சமீபத்தில் மிகப்பெரிய அரசியல் பிரச்சனையாக நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் தலைவருக்கும் அவர் தான் ஜோதிடம் பார்க்குறாரு. அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து ஜோசியம் பார்த்துட்ருக்காரு. அதில் ஒரு விஐபி, ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு வந்து ஆசான் இவர், அதாவது ஜோதிட தலைவர். அந்த இடத்துல இவர் தான் வந்து ஜோசியம் வந்து கற்றுக் கொடுக்குறாரு. ஆஸ்ட்ராலஜினா என்ன, அது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு நாலு லாங்குவேஜில் பார்க்குறாரு. அதுதான் அதில் பெரிய ஹைலைட்டு. அதனால தான் இப்போ இவர் வந்து டீச் பண்ணுற அளவுக்கு பெரிய ஆளாக இருக்கார். நீங்கள் எந்த சம்மந்தமான இருந்தாலும் சரி, வசியம் சம்மந்தப்பட்டது, திருமணம் சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, எல்லா விஷயத்துக்கும் ஒரு ஆன்சர் இருக்குது. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பதில் சொல்லுவார். இதுதான் அதில் ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் ஸ்க்ரீன்லேயே ஓடிட்டு இருக்க நம்பரை அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயத்தை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் கால்குலேட் பண்ணி வாழ்க்கை நடத்திட்டு இருப்பாங்க. எங்களோட கால்குலேஷன் தப்பாகாது அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் சரி, மகர ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு நீங்கள் போனாலும் சரி, அந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை வணங்குவதற்கு முன்னாடி நீங்கள் அந்த இறைவனை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போவீங்க. இந்த கோயிலுக்கு போனால் இது நடக்கும்பா, இது முன்னாடியே எனக்கு தெரியும்பா, இதை நான் கால்குலேட் பண்ணி வச்சிருக்கேன்பா அப்படிங்கிற மாதிரி தான் போவீங்க. என்ன ஒன்று அப்படின்னா, இந்த மகர ராசிக்காரர்களுக்கு தகுந்த மாதிரி எல்லா வேலையுமே செஞ்சு கொடுக்கும் கடவுள். நீங்கள் என்ன தான் பயப்பட்டு பயப்பட்டு உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி வச்சாலும் கடவுள் சொன்ன விதியின்படி உங்களுடைய வாழ்க்கையில் நடந்துட்டு தான் இருக்கும். ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நான்கு வருடங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன இழப்பை சந்திச்சிருப்பீங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா, இல்லைனா அதுக்கு முன்னாடியே ஒரு திருமணமோ இல்லை குழந்தை இல்லாத குழந்தைகளோ அந்த மாதிரி உண்டாயிருக்கும். அந்த இழப்புக்கு பிறகு ஒரு உயிர் வந்து உங்களோட சேர்ந்துருக்கும், ஒரு குழந்தையாக இருக்கும், இல்லைன்னா ஒரு திருமணமாகாதவங்க திருமணமாயிருக்கும். அந்த திருமணமாகி குழந்தை பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தைக்கு ஸ்டார்டிங்லேயே உடம்பு சரியில்லாமல் இருந்திருக்கும். இல்லைனா மா மாதமாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் நடந்து தான் அந்த குழந்தை வந்து பிறந்திருக்கும். ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அந்த குழந்தை கிடச்சிருக்கும். அது கரெக்டாக ஒரு ரெண்டு வருடங்கள், இந்த ரெண்டு வருடத்தில் மகரத்தை லக்கினமாக கொண்டவங்களுக்கும் சரி, மகரத்தை ராசியாக கொண்டவங்களுக்கும் சரி, இந்த மகரத்தை லக்கினமாக கொண்டவங்களுக்கு இப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்க்கும்போது ஓரளவுக்கு தொழிலில் வருமானம் பரவாயில்லையாக இருக்கும். ஃபேமிலி ஓரளவுக்கு செட் ஆகிருக்கு. ஏன்னா முன்னாடியே நீங்கள் குடும்ப பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க, பணப்பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க. இந்த பணப்பிரச்சனைகளை மட்டும் அப்பப்போ ஏற்ற இறக்கமாக இருக்குமே தவிர உங்களுக்கு கீழே இறக்கவே இருக்காது. அதுக்கு தகுந்தாற் போல் நிறைய வருமானத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு மேன்மை தரக்கூடிய இந்த மகர லக்கினத்திற்கு தற்போது ஓரளவுக்கு பரவாயில்லையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதில் வந்து நீங்கள் பார்க்கணும், எந்த ஒரு விஷயத்தில் பார்க்கணும், உடல் உடலில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா உடனே டாக்டர் செக் பண்ணிக்கோங்க, உடம்பு கரெக்டாக பார்த்துக்கோங்க, கொலஸ்ட்ரால் செக்அப் பண்ணிக்கோங்க, அப்பப்போ அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க, உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க, நல்லா தூங்கி எழுந்திரிங்க. தூக்கமின்மை இல்லாமல் இருக்கக்கூடாது, நல்லா தூங்கி எழுந்திரிக்கணும். சின்ன சின்ன கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துட்டு தான் இருக்கும், அது கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். அதுக்கு தகுந்தாற் போல் பைசூலுக்கும் அவங்களே வருவாங்க. ரொம்ப முன்ன பின்ன பார்த்து கூட நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்தால் அமௌண்ட் வாங்கிட்டு முடிச்சிக்காங்க. சொத்து விவகாரத்தில் எந்த ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னாலும் அதுக்கு தகுந்தாற் போல் இப்போ பேச்சுவார்த்தை வந்தாங்கன்னா அதுக்குள்ளேயே முடிச்சாங்க. கேஸ் போட்டிங்க அப்படின்னா, இல்லை கேஸில் இருக்குது அப்படின்னா அது ரொம்ப இழுத்துட்டே தான் போகும், உங்களுக்கு தகுந்த மாதிரி கால்குலேஷன் வராது.
சொந்த பந்தத்துக்குள்ளே தேவையில்லாமல் அதை வந்து சண்டை பண்ணிட்டு இருக்காதீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் பொறுமையாக அதை வந்து மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நிலம் வாங்குவதற்கு நீங்கள் வந்து இப்போ வந்து பார்த்துட்ருப்பீங்க. அந்த நிலம் வாங்குறதுக்கு மைண்டில் அரை மனசோட இருப்பீங்க. உங்களுடைய ராசிப்படி நிலம் வாங்குறதுக்கு ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களோட பேரில் தான் நிலமே வாங்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. நிறையா விதத்தில், எக்கச்சக்கமான விதத்தில் உங்களுக்கு வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போயிருக்கும். உடலுக்காக நீங்கள் வந்து அதிகமாக கொஞ்சம் மெனக்கிடக்கூடிய நேரங்கள்லாம் வந்துட்டு போயிருக்கும். தொழிலில் ஓரளவுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வந்து தான் உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். என்ன பண்ணாலும் தொழிலில் ஓரளவுக்கு இது பண்ணி வச்சுருப்பீங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் பேக்கப் எடுத்து வைப்பாங்க. சேவிங்ஸ் வேறு லெவலில் சேவிங்ஸ் நீங்கள் வந்து பண்ணி வைப்பீங்க. அது எப்படி பண்ணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி வைப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து பவர் இருக்குது, மைண்ட் இருக்குது. இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி சம்மந்தப்பட்டமான ஒரு விஷயங்களில் ஹாஃப் விஷயம் நீங்கள் வந்து சாட்டிஸ்ஃபையாக இருப்பீங்க. ஒழுங்காக படிக்கிறீங்களோ இல்லையோ ஓரளவுக்கு வந்திருப்பீங்க. இப்போவும் நீங்கள் வந்து கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். நீங்கள் தொழிலே இருந்தீங்க அப்படின்னாலும் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணாலும் அதை ஒரு ஸ்டெப் எடுப்பீங்க. உங்களுக்கு லைஃப்பை பற்றின பயம் அதிகம். இது பண்ணால் பண்ண முடியுமா, தாங்குமா, அது மாதிரி பயம் அதிகம். அதுக்கு தகுந்தாற்போல் நீங்களும் அதுக்கான செயல்பாடுகள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. மகராசிக்காரர்கள் அவ்வளோ சீக்கிரம் பயப்பட தேவையில்லை. கடவுள் உங்களுக்கு எதிர்பார்த்த பல விஷயங்களை வந்து தந்துகிட்டே தான் இருப்பார். சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்களும் மேடு பள்ளங்களும் இருக்குமே தவிர உங்களோட கால்குலேஷன்லேருந்து ஒரு ஸ்லைட்டான வேரியேஷன் தான் இருக்குமே தவிர நீங்கள் கால்குலேட் பண்ண மாதிரி அப்படியே தான் லைஃப் மூவ் ஆகிட்டு இருக்கும். என்ன பண்ணுறது, வாழ்க்கை எதுக்கு சார் அப்படின்னா நீங்கள் எதுனா பேசுவீங்க. சார் வாழ்க்கை சந்தோஷமாக வாழ்வதற்கு உங்களுக்கு சின்ன சின்ன நெகட்டிவ் விஷயங்கள் தோணா கூட அதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. உங்கள் மைண்டில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தால் கூட அதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க. கடந்த சில வருடங்களாக நீங்கள் வந்து மருத்துவ ரீதியான விஷயங்கள்லாம் நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களோட ஃபேமிலிக்கோ மருத்துவ ரீதியான விஷயங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அதனால் இதற்கு மேலே மருத்துவ ரீதியான எந்த பிரச்சனைகளும் கிடையாது. அதற்கு தகுந்தாற் போல் ஏதாவது லைட்டாக ஒரு மாதிரி பண்ணால் கூட உடனே செக்கப் பண்ணிக்கோங்க. இது வந்து ஜோதிடத்தை நம்பி நீங்கள் பார்க்காம விட்டோம் அப்படின்லாம் இருக்கவே கூடாது. அது தெளிவாக பார்த்துக்கோங்க. கூட்டு வியாபாரம் உங்களுக்கு அவ்வளோ செட் ஆகாது. இருந்தாலும் வருமானம் வந்து ஒரு இடத்துலேருந்து எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பேச்சுவார்த்தையில் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அக்கௌண்ட்ஸு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி மிகப்பெரிய மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாமே யோசிக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்வி ரீதியான தொழில் ரீதியான எல்லா விஷயத்துலையுமே மகர ராசிக்கு ஓரளவுக்கு டாப்பில் தான் இருப்பாங்க. குடும்ப ரீதியான விஷயங்கள்லையுமே இவங்க வந்து கலப்பு திருமணம் தான் பண்ணியிருப்பாங்க. கலப்பு சம்மந்தப்பட்ட திருமணம் தான் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அப்படியே மாறி வேரியேஷன் இல்லை அப்படின்னாலும் ஒரு சின்ன சின்ன வேரியேஷனாவது இருந்திருக்கும். மதம் மாற்ற கல்யாணம் அல்லது ஜாதி மாதிரி கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள் தான் பண்ணியிருப்பீங்க. அதுவுமே வந்து சம்மதத்தோட, குடும்பத்தோட சம்மதத்தோடு நடக்கக்கூடிய ஒரு நேரம் தான் உங்களுக்கு நடக்கும். என்னதான் மைண்டில் வந்து எங்கெல்லாம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து சம்மதத்தோட தான் பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதே மாதிரி அந்த கலப்பு திருமணம் பண்ணியிருந்தவங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டம். ஏன்னா அதன் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு வந்து வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு அருமையான வாழ்க்கை அமைவதற்கான காலகட்டம். அப்படி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் வந்து பயங்கரமான சேஞ்சஸ் உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிருக்கும். நல்ல ஒரு வருமானம் வர ஆரம்பிச்சிருக்கும். நல்ல ஒரு இடத்துல செட்டில் ஆகி உங்களுக்கு வந்து பேர் வரக்கூடிய அளவுக்கு வந்து அந்த அமைப்பு வந்து உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு காலகட்டமில் நீங்கள் வந்து அமைஞ்சிருப்பீங்க. இல்லை சார், திருமணம் வந்து ஃபேமிலி சொன்னது தான் பண்ணோம், வேறு இதெல்லாம் இல்லை, ஒரே இதில் தான் பண்ணோம், சொந்தத்தில் தான் பண்ணேன் அப்படின்னீங்க. அதுக்கு தகுந்தாற் போல் முன்னாடி வாழ்க்கை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்டபுளாக இருந்து தான் உங்களுக்கு வந்து சரியாகும். அதே மாதிரி இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இப்போ திருமணம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அந்த மகர ராசிக்காரர்களுடைய மனைவி அவர் மூலமாக வருமானம், அவர் மூலமாக அந்த செல்வங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த மகர ராசிக்காரர்களுடைய இப்போ இப்போ இந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்னா இவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்து அதிகமாக உங்கள் கூட வந்து சேர்ந்துருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் வந்து ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் அதிகம். ஏன் அப்படின்னா இந்த மகராசிக்காரர்களுடைய சொந்த பந்தங்கள்கிட்ட அதிகமாக பகை உண்டாகும். மகராசிக்காரர்கள் இருக்கீங்க அப்படின்னா சித்தப்பா பெரியப்பாங்கெல்லாம் சண்டை போட்டிருப்பீங்க கண்டிப்பாக. அவங்க வந்து அவ்வளோ செட் ஆகிருக்க மாட்டாங்க உங்களோட லைஃப்பில். ஆனால் உங்களுடைய தாய் தந்தையரை நீங்கள் நல்லா வச்சு பார்த்துக்க முடியும். இந்த ராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் அதே மாதிரி த கணவன் மனைவியை நல்லா ஹாப்பியாக வச்சுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இவங்க வந்து வருவாங்க. ஸோ குடும்பத்தினோடு பகை வே இந்த அதாவது உங்கள் அப்பா அம்மா இவங்கெல்லாம் தவிர மற்ற குடும்பத்தினரோட சின்ன சின்ன பகைகள் இருந்தாலும் அவங்களுக்காகவும் நீங்கள் கொஞ்சம் யோசிக்கக்கூடிய ஒரு ஆள். சொத்து பிரச்சனைகள் தான் பெரிய பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கை அருமையான வாழ்க்கையாக அமையப்போகுது. ஸோ இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருப்பதி ஏழுமலையான். ஓம் திருப்பதி ஏழுமலையானை போற்றுவோம், திருப்பதி ஏழுமலையானை போற்றுவோம், திருப்பதி ஏழுமலையானை போற்றி அப்படின்னு தினம் ஒரு மூணு டைம் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நீங்கள் வந்து வீட்டில் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களும் மிகப்பெரிய நன்மைகளும் உண்டாவதற்கான ஒரு முக்கியமான காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் அமையும் அப்படிங்கிறத இந்த வீடியோ. வேறு எந்த கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னாலும் ஃபோன் பண்ணுங்கள், கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வேறு எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.